இந்த 2026 வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அவங்களோட லவ் சொல்லவே தயங்கக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
தன்னுடைய காதலையே வெளியே சொல்ல முடியாமல் ரொம்ப தயக்கத்தோடவும் செயல்படக்கூடிய ராசியாக முதலிடத்துல.
ஓகே கண்மணி படத்துல வர மாதிரி Register Marriage பண்ணக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
லவ் ப்ரொப்போஸ் பண்ணி Register Marriage பண்ணுறதுக்கு உண்டான ஒரு முதல் ராசி வந்து நம்ம
பாய்ஸ் படத்துல வர மாதிரி கோயில போய் கல்யாணம் பண்ணக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
கும்பராசி சொல்லலாம். ஏன்னா கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா இந்த படத்துல வர மாதிரி எதிர் வீட்டு பொண்ணை லவ் பண்ணக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
நீங்க சும்மா போனாலும் எதிர் வீட்டு ஜன்னல் திறந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க.
மற்றவர்களெல்லாம் வந்து தைரியமாக ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது இவர்கள் மட்டும் அதிலிருந்து கொஞ்சம் பின்வாங்கி தன்னுடைய காதலை தெரிவிக்க
லவ் ப்ரொப்போஸ் பண்ணோன்னே உடனே எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம் ஒரு விஷயத்தில் அந்த பார்ட்னரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவசரப்படுத்திட்டே இருப்பாங்க.
துரத்தி துரத்தி லவ் பண்ணியிருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. ஆனால் செட் ஆயிருந்திருக்காது, லவ் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
அவங்க அப்படி இருக்காங்க, நம்மால் இருக்க முடியும், ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும்.
நம்முடைய தகுதி என்ன, தரம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே இவர்கள் மனதில் போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை வந்து கிடைக்கும் போது அந்த Thulam ராசிக்காரங்க விடவே மாட்டாங்க.
முக்கியமாக சொல்லப்போனால் காதலுக்கு பேர் போன ராசி Thulam ராசி. ஏன்னா
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ் லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். ஆனால் பாதி விஷயம் கிடைக்காத
தயக்கம் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து காதல் தோல்விகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை
சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணையோ பையனையோ வந்து நம்ம அடைஞ்சிடணும்.
3 மாதம் 2 மாதம் லவ் பண்ணுவாங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3வது மாதம் 4வது மாதம் கல்யாணம் பண்ணுவாங்க.
நீங்க பாண்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்குள்ள மட்டும் காட்டுங்க, வெளியே எதிர்பார்த்தீங்கன்னா.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கான ஷோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Valentine's Day special. So இந்த 2026ஆம் ஆண்டில் பிப்ரவரி மந்தில் வரக்கூடிய வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த வருஷமாச்சும் நம்ம லவ் ப்ரப்போஸ் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. லவ் ப்ரப்போஸ் பண்ணால் ஓகே ஆகுமா இல்லையா அப்படின்னு சொல்லி பல கொஷின்ஸ் வந்து உங்கள் மைண்ட்குள்ளே ஓடிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கேள்விக்கெல்லாம் இன்னைக்கு வந்து பதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஷோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சிறப்பு ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். ராஜ ஜோதிடர் ஸ்ரீவர்ஷன் அவர்கள், டிஎன்ஏ அண்ட் பிரசன்ன ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ் அவர்கள், ஆஸ்ட்ரோ மாஸ்டர் தமிழரசன் அவர்கள், அனுபவ ஜோதிடர் திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். ஸ்ரீவர்ஷன் சார், இந்த 2026 வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அவங்களோட லவ் சொல்லவே தயங்கக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
2026 இந்த காதலர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காதலர் தினம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொண்டாட்டமாகவும் ரொம்ப அற்புதமாகவும் எதிர்கொள்ளக்கூடிய ராசிகளிலிருந்து சற்று மாறுபட்டு தன்னுடைய காதலையே வெளியே சொல்ல முடியாமல் ரொம்ப தயக்கத்தோடவும் செயல்படக்கூடிய ராசியாக முதலிடத்துல மீன ராசி இருக்குது. ஸோ இந்த மீன ராசிங்கிறது இயற்கையாகவே நீர்த்தத்துவ ராசி அப்படின்னாவே இங்கே மனசை தான் குறிக்கும். அப்போ இந்த இடத்துல இவங்களுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளிப்படையான தன்மையில் இல்லாமல் ஆழ் மனதிலேயே தன்னுடைய அன்பை எல்லாமே வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது உருவாக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மைநிலை. பொதுவாகவே இவங்களுடைய அமைப்பு தன்னுடைய காதலை வெளி சொல்வதற்கு வெகுவாக தயங்குவாங்க, தயக்கம் காட்டுவாங்க. எதையுமே தவறாக எடுத்துக்கொள்வார்களோ அல்லது அந்த காதலில் வந்து தோல்வி அடைஞ்சிருவோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தன்னுடைய அன்பை தன்னுடைய எதிர்பாலின அமைப்பினரோட பகிர்ந்து கொள்ள முடியாமல் ரொம்ப சிரமப்படக்கூடிய ராசியாக இந்த மீன ராசி இருக்குது. மேலும் இங்கே சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே தயக்கத்தை காட்டும். எல்லாத்துலேயுமே தயக்கம், தயங்கி தயங்கி நிற்கிறது, எதையுமே தைரியமாக எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்குறது, மனதளவில் தைரியம் இல்லாமல் ஒரு சூழ்நிலையில் தன்னுடைய மனசையே ரொம்ப அழுத்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த மீன ராசி இருக்குது. ஸோ இந்த மீன ராசியில் இருக்கிறவங்க இந்த 2026 தன்னுடைய காதலை வெளியே சொல்வதற்கோ, தனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, தன்னுடைய ஆசைகளை வெளியே சொல்கிறதுனாலும் சரி, இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப தயக்கத்தை காட்டி தனக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கையை இவங்களாவே கெடுத்துக்குவாங்க. பொதுவாகவே இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த மாதிரியான காதல் திருமணங்கள், திடீர்னு திருமணம் நடக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடைமுறைக்கு வரும். இது யதார்த்தமான உண்மையில்லை. ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் நடைமுறைகளில் வரக்கூடிய அந்த திருமண வாழ்க்கையும் ரொம்ப அற்புதமாகவும் சில நாளில் இருக்கிறது உண்டு. அது அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அமையும். அப்படிப்பட்ட தன்மையில் இந்த மீன ராசி தான் இந்த தயக்கத்தை முதன்மையாக முன்னெடுக்கக்கூடிய ராசியாக இருக்கும். இந்த தயக்கமே இவர்களுடைய காதலுக்கு தோல்வியாகவும் அமையும் அப்படிங்கிறத நம்ம அழுத்த நிறுத்தமாக பதிவு செய்கிறோம். இரண்டாவது இடத்துல இந்த 2026 தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசை அபிலாஷைகளை எல்லாத்தையுமே வெளியே சொல்லாமல் எல்லாத்தையுமே தனக்குள்ளே பூட்டி வைத்துக் கொள்ளக்கூடிய இரண்டாவது நீர்த்தத்துவ ராசியாக Kadagam இருக்கிறது. ஸோ இந்த கடகராசியில் இருக்கிறவங்க இயற்கையாகவே தன் அன்பை வெளிப்படுத்துவதற்கு தன்னுடைய சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, அல்லது தன்னுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, தன்னுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கை துணையாக இருந்தாலும் வெளிப்படையாக எதையுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த மனம் இறுக்கம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப அதிக அளவில் இருக்கும். இதனுடைய தாக்கம் வந்து இவங்களுக்கு இந்த காதலை வெளிப்படுத்துவதற்கு அதீத தயக்கத்தை நிச்சயமாக தரும். மற்றவர்களெல்லாம் வந்து தைரியமாக ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது இவர்கள் மட்டும் அதிலிருந்து கொஞ்சம் பின்வாங்கி தன்னுடைய காதலை தெரிவிக்க முடியாமல் தடுமாறக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். ஸோ இந்த தடுமாற்றம் என்பதை மற்றவர்கள் மிக எளிதாக பயன்படுத்தி கொள்வாங்க. ஏன்னா இவங்களுக்கு வரக்கூடிய அந்த காதல் வாழ்க்கையை கூட மற்றவர்கள் தட்டி செல்வதற்கு உண்டான ஒரு சந்தர்ப்பத்தை கூட இந்த கடகராசினர் நிச்சயமாக அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகமாகப்பட்ட ராகு கேது மற்றும் சனி குரு இவர்களுடைய சஞ்சாரம் என்பது இவர்களுக்கு சற்றும் சாதகமாக இல்லை அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான விஷயந்தான். ஸோ எனவே இந்த மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படையாக இவர்கள் நிச்சயமாக வெளிப்படுத்த வேண்டும். இந்த தயக்கம் இல்லாமல் தன்னுடைய காதலை வெளிப்படுத்தினால் மட்டுமே நமக்கு என்ன ஏதுன்னு தெரியும். ஏன்னா எனக்கு என்ன விஷயம் இருக்குதுன்னு எனக்கு நம்ம வெளிப்படையாக சொன்னால் தானே மற்றவங்க அதை புரிந்து கொள்ள முடியும். ஸோ அந்த புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் சேர்த்து இது பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம அழுத்த நிறுத்தமாக பதிவு செய்கிறோம். அடுத்த இடத்துல தன்னுடைய காதலை சொல்வதில் மிகுந்த தயக்கத்தை காட்டக்கூடிய ராசியாக இந்த கும்பராசி இருக்குது. Kumbam இயற்கையாகவே எதையுமே அறிவுபூர்வமாக அணுகக்கூடிய ராசி. காலபுருஷனுக்கு 11வது ராசி. காற்று அப்படிங்கும்போது இந்த இடத்துல அறிவைத்தான் மிதம்படுத்தி செல்லும். ஸோ நம்முடைய தகுதி என்ன, தரம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே இவர்கள் மனதில் போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. இதனாலேயே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய காதலி கொஞ்சம் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறாங்க, அல்லது தன்னுடைய எதிர்பாலின அமைப்பை சார்ந்தவர்கள் கொஞ்சம் நல்ல அந்தஸ்தாக இருக்கிறாங்க அப்படின்னாவே இவங்களுக்கு தகுதி திறமைகள் இருந்தாலுமே கூட அது தன்னுக்குள்ளேயே போட்டி பூட்டி வைத்துக் கொள்வாங்க. அல்லது மற்றவர்களோட பகிர்ந்து கொள்வதற்கு அதீத தயக்கத்தை காட்டக்கூடிய ராசிகளில் இந்த கும்பராசியும் உண்டு. இந்த 2026 இவங்க சற்று புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கிறது ரொம்ப சிறப்பானது தான். ஆனால் தன்னுடைய காதலில் தெரிவிப்பதில் எந்த விதமாக தயக்கமும் காட்ட தேவையில்லை. நிச்சயமாக தைரியமாக செய்யலாம். காரணம், இவர்களுக்கு தற்பொழுது போயிட்டுருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் அந்த அற்புதமான வாய்ப்பு கைகூடி வரும். தயக்கமெல்லாம் சொல்லலாம். அதன் மூலமாக இவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக வந்து சேரும். தன்னுடைய காதலை சொல்வதில் மிகுந்த தயக்கத்தை காட்டக்கூடிய ராசிகளில் இந்த 2026 சிம்ம ராசி தான் முதன்மையான ஒரு பின்விளைவுகளை சந்திக்கக்கூடிய ராசியாக இருக்கும். காரணம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த Simmam அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 5வது ராசி. தன் காதல், கவிதை பாடுதல் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான விஷயங்களை மிக நேர்த்தியாக வெளிப்படுத்தக்கூடிய ராசி. ஸோ இந்த ராசியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய தயக்கம் என்பதே ஒன்று மட்டுமே, தன்னுடைய கௌரவத்துக்கு அந்தஸ்துக்கு ஏதாவது பங்கம் வந்துருமோ அப்படின்னு பயந்து பயந்து தன்னுடைய காதலை வெளிப்படுத்த மாட்டாங்க. இதனாலேயே இவருடைய காதலெல்லாம் ரொம்ப சோகமான ஒரு சூழ்நிலைக்கு எடுத்துகிட்டு போகும். மேலும் இந்த கிரகங்களோட சஞ்சார நிலையும் ஒரு சாதகமான சூழ்நிலையில் இல்லை அப்படிங்கிறதுனால இவர்கள் வந்து அதனுடைய தாக்கத்தை தன் தயக்கம் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து காதல் தோல்விகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த 2026 இவர்களுக்கு ஏற்படுத்தலாம். சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ராசியாக இது இருக்கிறது.
சுப்ரஜா மேடம், இந்த 2026 வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ஓகே கண்மணி படத்துல வர மாதிரி Register Marriage பண்ணக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
ரொம்ப ஒரு அருமையான ஒரு கேள்வி. அதில் வந்து உடனே லவ் ப்ரொப்போஸ் பண்ணி Register Marriage பண்ணுறதுக்கு உண்டான ஒரு முதல் ராசி வந்து நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க தான். லவ் ப்ரொப்போஸ் பண்ணி அவசர அவசரமாக வந்து அந்த கல்யாணம் பண்ணி எங்கே இவங்க வந்து நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு டபுள் மைண்டடாக இருக்கும். அவங்க வந்து இன்னைக்கு ஒன்று இருப்பாங்க, நாளைக்கு ஒன்று யோசிப்பாங்க, நாளான்னைக்கு ஒன்று யோசிப்பாங்க, திடீர்னு இதெல்லாம் யோசனையெல்லாம் விட்டு திடீர்னு ஒன்று புதுசாக யோசிப்பாங்க. இவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ப்ரொப்போஸ் பண்ணுற பொண்ணு எங்கே நம்மளை விட்டு போயிடுமோங்கிறது யோசிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மிதுன ராசிக்காரங்க லவ் ப்ரொப்போஸ் பண்ணோன்னே உடனே எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம், பெரியவங்க கிட்டலாம் கேட்கறதுக்கெல்லாம் டைம் இருக்காது, உடனே Register Marriage பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அந்த பார்ட்னரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவசரப்படுத்திட்டே இருப்பாங்க. ஏன்னா ராகுவோட நட்சத்திரம் அங்கே இருக்கும்போது என்ன அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்பீடாக பண்ணணும்னு நினைப்பாங்க, ரொம்ப சீக்கிரமாக. அதாவது என்ன அப்படின்னா அந்த விஷயத்துக்காக அவங்க எப்படி வேணாலும் அந்த பார்ட்னரை மேனிப்புலேட் பண்ணுவாங்க. அந்த ஒரு புத்திசாலித்தனம் வந்து நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த 2026 வருஷத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க லவ் ப்ரொப்போஸ் பண்ணோடனே கல்யாணம் பண்ணி, அதுவும் Register Marriage பண்ணணும்னு நீங்கள் நினைப்பீங்க. பேரண்ட்ஸ் தெரியாமல் பண்ணிக்கலான்னு கூட மேனிப்புலேட் பண்ணி அதை நீங்கள் பண்ணிடுவீங்க. அடுத்த ராசிக்காரங்க வந்து Thulam. ஸோ துலாம்க்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் 5ஆம் இடத்துல ராகு இருந்து பல கற்பனையான யோசனைகளை வந்து கொடுத்துட்டே இருப்பார். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து அவங்களோட யோசனைகளே இருக்காது. ஏன்னா ராகு அப்படிங்கிறதே ஜென்ரலாக எல்லாருக்குமே தெரியும் ஒரு பிரம்மாண்டம். அப்போது அவங்களோட எண்ணங்களும் எப்படி இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ லவ் ப்ரொப்போஸ் பண்ணுறதே ரொம்ப பிரம்மாண்டமாக ப்ரொப்போஸ் பண்ணுவீங்க. உடனே அந்த பார்ட்னர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க அந்த ப்ரொப்போஸ் பண்ணுறதுலேயே வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து நீங்கள் Register Marriage பண்ணிக்கிறதுக்கும் அந்த ராகு கொண்டுட்டு போயிடுவார் Thulam ராசிக்காரங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை வந்து கிடைக்கும் போது அந்த Thulam ராசிக்காரங்க விடவே மாட்டாங்க. ஸோ இந்த 2026 வந்து துலாமுக்கு 100% சான்சஸ் இருக்குது. Because of Rahu. இதை வந்து கண்டிப்பாக நடக்கும். Register marriage confirm. அடுத்ததான் வந்து தனுர் ராசிக்காரங்க. ஸோ 3ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறனால ஸோ இப்போ வந்து நிறைய பழக்க வழக்கங்கள், ஸோ இப்போ வந்து சமுதாய ரீதியான தொடர்புகள் வந்து இந்த 2026 தனுர் ராசிக்காரங்களுக்கு வரும். ஸோ அதில் வந்து மனசுக்கு பிடிச்ச ஒரு பெண்ணும் வந்து கண்டிப்பாக கனெக்ட் ஆவாங்க. அப்படி கனெக்ட் ஆகும்போது இவங்களுக்கு வந்து இவங்க ரொம்ப நல்லவங்க. ஏன்னா because குருவோட ஆதிக்கம்ல இருக்கும்போது இவங்களுக்கு எப்படியா தோணும் அப்படின்னா சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணையோ பையனையோ வந்து நம்ம அடைஞ்சிடணும், இல்லாட்டி வந்து ஏதாவது ப்ராப்ளம். ஏன்னா ராகு இல்லைங்களா, ஸோ ஆசிலேஷன்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அதனால தனு ராசிக்காரங்களும் வந்து இந்த டைம்ல Register Marriage பண்ணி அந்த கல்யாணத்தை தக்க வச்சுக்கணும்னு நினைப்பாங்க.
தமிழரசன் சார், இந்த 2026 வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு பாய்ஸ் படத்துல வர மாதிரி கோயில போய் கல்யாணம் பண்ணக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
கும்பராசி சொல்லலாம். ஏன்னா கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குரு இருக்கார். ஏன்னா ஏற்கனவே கும்பராசிக்காரங்கள் கேலண்டர் சனி போயிட்டு இருக்கு. கடந்த ஒரு 2-2.5 வருஷமா படாத பாடுபட்டிருப்பீங்க, லவ் பண்ணியிருப்பீங்க, வீட்டில் பெற்றோரோட பேரண்ட்ஸோட சம்மதம் கிடைச்சிருக்காது, அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த டைம் பாருங்க, 2025 அக்செப்ட் பண்ணாதவங்களுக்கு இந்த 2026, ஏன்னா உங்க ராசிக்கு வந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல காதல் ஸ்தானத்துல காதல் மலரக்கூடிய இடத்துல குருவே உங்களுக்கு உட்கார்ந்துருக்காரு. சரிங்களா? உங்க ராசியே பார்க்குறாரு குரு. அதான் 9ஆம் பறவை உங்க ராசியே பார்க்குறாரு. ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்காரு. அதனால கண்டிப்பா இந்த வருஷம் லவ் பண்ணிட்டு இருக்கவங்க, அதாவது ரொம்ப வருஷமா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் இல்லை 7 8 வருஷம் 10 வருஷம் லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகக்கூடிய காதல் வந்து திருமணத்தில் போய் முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கு. பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க ஆப்போசிட்ல இருக்க பர்சன் மேலே நல்ல ஒரு ஈர்ப்புத்தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாம் வீடு உங்களுக்கு Rishabam. அது சுக்கிரனோட ராசி. அதாவது என்ன எப்படி நடந்துக்கணும், அடுத்தவங்ககிட்ட எப்படி இது பண்ணணும், எப்படி இன்ட்ராக்ட் பண்ணணும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். சரிங்களா? ரொம்ப அப்படியே துரத்தி துரத்தி லவ் பண்ணியிருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. ஆனால் செட் ஆயிருந்திருக்காது, லவ் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு நண்பர்கள் வச்சோ இல்லை தெரிஞ்சவங்க வச்சோ இந்த டைமில் கோயிலில் போய் கல்யாணம் பண்ணுற மாதிரி. நம்ம பாய்ஸ் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவேக் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் போய் சேர்த்து வைப்பாங்க பார்த்தீங்களா? அந்த டைம் வந்து உங்களுக்கு வரப்போகுது, பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் கல்யாணம் பண்ண போறீங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Thulam ராசிங்க. காலபுருஷ தத்துவப்படி 7ஆம் ராசி Thulam ராசி. முக்கியமாக சொல்லப்போனால் காதலுக்கு பேர் போன ராசி Thulam ராசி. ஏன்னா காம திரிகோண ராசி 3 ராசி வரும். அதில் முக்கியமான ராசி வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி 7ஆம் ராசி Thulam ராசி தான். காம திரிகோண ராசின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு அட்ராக்ஷன் இருக்குங்க. துரத்தி துரத்தி லவ் பண்ணுவாங்க. Thulam ராசிக்காரங்களை சொல்லவே வேண்டாம். அந்த அட்ராக்ஷன் பவர் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தா, ஒரு ஆணுக்கு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுக்கு ஆணாக இருந்தாலும் சரி, அந்த ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். நிறைய உங்களுக்கு ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய லவ் எல்லாம் தேடி வந்திருக்கும். ஆனால் உங்களுக்குன்னு ஒரு சில பேருக்கு தான் மனசில் பிடிச்சிருக்கும், சரிங்களா? அதை வந்து ஒருத்தர் செலக்ட் பண்ணி ரொம்ப வருஷமா ரொம்ப நாட்களாக லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இந்த வருஷம் இந்த 2026ஆம் ஆண்டு இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயிலில் போய் கல்யாணம் பண்ணுற மாதிரி வரும். உங்களுக்கு யாரோ உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்களை சுற்றி இருக்கவங்களோ வெல்விஷரோ யாரோ உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் Thulam ராசிக்காரங்களுக்கு அமையும். மிஸ் பண்ணிட வேண்டாம், நல்ல ஒரு டைம் உங்களுக்கு. அடுத்தது பாருங்க மேஷ ராசிங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல உங்களுக்கு சனி போயிட்டு இருக்காரு. டக்குன்னு ஒரு சில பேர்லாம் பாருங்க 3 மாசம் 2 மாசம் லவ் பண்ணுவாங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3வது மாசம் 4வது மாசம் கல்யாணம் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் ரொம்ப வருஷம் கல்யாணம் ஆகியும் சாரி உங்களுக்கு ரொம்ப வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி திருமணம் நடக்காது, லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகாது. இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா விரைசனி போயிட்டு இருக்கிறனாலையும் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல தன்னம்பிக்கை குடிக்கிற இடத்துல குரு வந்து மிதுன ராசியில் உட்கார்ந்து இருக்கிறனாலையும் லாபஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு உட்கார்ந்து இருக்கிறனாலையும் நிச்சயமா அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வரதா செய்யும். பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்காது. ஏழரை சனியில் பிரச்சனை வந்தா கூட கோயிலில் போய் கல்யாணம் பண்ணுறது, பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேசராசிகள் வரும். கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம், காதல் திருமணம் நிறைவேறக்கூடிய அந்த வாய்ப்பும் மேசராசிக்காரங்களுக்கு உருவாகும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிங்க. கன்னிராசிக்காரங்க சொல்லவே வேண்டாம், சரிங்களா? காலபுருஷத்துப்படி 6ஆம் ராசி கன்னிராசி, புதனோடைய ராசி, சரிங்களா? பொதுவாகவே புதன்கிறது காதல் கொண்டான கிரகங்க, சரிங்களா? நல்ல நகைச்சுவை உணர்வு இருக்கும் உங்களுக்கு. இவங்களை பார்த்தாலே அடுத்தவங்களுக்கு பிடிச்சிரும், சரிங்களா? அடுத்தவங்க பார்த்தாலே இவங்களுக்கு பிடிச்சிரும், சரிங்களா? ஆப்போசிட் பர்சன் மேலே நல்ல ஒரு அட்ராக்ஷன் உங்களுக்கு இருக்கும். கன்னிங்கிறது இளமைக்கு உண்டான கிரகம், சரிங்களா? நல்லா லவ் பண்ணியிருப்பீங்க நிறைய. பாருங்க கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆக போகுது, சரிங்களா? அது அப்பா அம்மா ஒத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் கல்யாணம் பண்ணுவாங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா? கண்டிப்பாக அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வீட்டை விட்டு வெளியே போய் கோயிலில் கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும், சரிங்களா? அதனால பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு லவ் மேரேஜ் சக்ஸஸ் தான். வாழ்த்துக்கள்.
மீனாட்சி மேடம், இந்த 2026 வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு இந்த இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா இந்த படத்துல வர மாதிரி எதிர் வீட்டு பொண்ணை லவ் பண்ணக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
அருமையான கொஸ்டின்ஸாக இருக்குது. ஓகே, அதாவது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படின்னாவே எப்பவுமே வந்து ரெண்டுமே காமெடியும் இருக்கணும், சந்தோஷமும் இருக்கணும். அதே மாதிரி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறது தான் லவ்வோட லைஃப். அப்போது ஒருத்தர் சீரியஸாக இருக்காங்கன்னா ஒருத்தர் வந்து காமெடியாக இருக்கணும், அது ஒரு விஷயம் இருக்கணும். ஏன்னா கோவப்படும் போது ஒருத்தர் குணமாக இருந்தாதான் அந்த இடத்துல விட்டு கொடுத்து போக முடியும். அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே அந்த Kumbam த்துக்கு எடுத்துக்கலாம், சரிங்களா? இவங்க வந்து காலபுருஷருக்கே 11ங்க.
நிறைய ஆசை இருக்கும். ஆனா இவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லற வாழ்க்கை அமையுமான்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா ஏழாம் வீட்டு சூரிய பகவான் இவங்களுக்கு ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடிய மனைவியும் பஞ்சுவாலிட்டிக்கு எதிர்பார்க்கக்கூடிய மனைவியும் தான் இருப்பாங்க. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கும்பத்துக்கு மட்டும் எதிர் வீட்டு ஜன்னல்ல எப்பவுமே ஒரு பிரச்சனை இருக்கும். சரிங்களா? என்ன இன்னைக்கு ராகு வேற உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்க சும்மா போனாலும் எதிர் வீட்டு ஜன்னல் திறந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க உங்களை தேடி. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியான கேரக்டர். அப்போ ஜாலியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். இப்ப ஜென்மத்துல ராகு வேற, அதனால உங்களுக்கு இந்த விஷயங்கள் இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா எதிர் வீட்டு ஜன்னல்ல ஸ்கிரீன் எல்லாம் போறது கூட வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய மனசுக்குள்ள பட்ட விஷயத்தை எதிர்பாலினத்திட வந்து எப்பவுமே ஓப்பன் டாக்கா பேசாதீங்க. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நான் பலவீனமும் எது பலம் எதுன்னு கேட்டீங்கன்னா எதிர்பார்ப்புகளை குறைச்சுக்கிறதும் ஒரு விஷயம், நீங்க மனசுல பட்ட கருத்துக்களை பேசுறது ஒரு விஷயம். இந்த ரெண்டையுமே நீங்க பேலன்ஸ் பண்ணி தான் கொண்டு போகணும். அதுதான் லவ் லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த Viruchigam. இந்த விருச்சக ராசி வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஸ்ட்ரெஸ்க்குள்ளே இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயம் கேட்டீங்கன்னா எப்பவுமே டென்ஷனாகவும் கோபமா இருக்கவங்க வந்து நிறைய காமெடி பார்க்கணும். அதே போல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா பாட்டு கேட்கணும். அப்பதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே வர முடியும். இப்போ இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை காலபுருஷனுக்கு 8, ஆனா தெளிவா இருப்பீங்க. மத்தவங்களுக்கு பிளான் சொல்றது ஐடியா கொடுக்கறது ரொம்ப தெளிவா இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்த நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து கன்ஃபியூஸ் ஆவீங்க. இன்னைக்கு 4ஆம் வீட்டுல ராகு இருக்காரு. அப்போ உங்க எதிர்பாலினத்தின் மேல ஒரு தேவையில்லாத ஒரு ஈர்ப்பு சக்தி கண்டிப்பா வரும். நீங்க சும்மா இருந்தாலும் உங்களை ட்விஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளோட கொஞ்சம் லிமிட்டா இருங்க. எப்பவுமே எங்க வந்து பிரச்சனை வரும் கேட்டீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் மூலமா தான். அவங்க அப்படி இருக்காங்க, நம்மால இருக்க முடியல, ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அப்ப இதை விட்டு நீங்க வெளியே வரணும் அப்படின்னா உங்களோட லைஃப்குள்ளார வந்து கரெக்டான விஷயத்துக்கு கண்டிப்பா இருக்கணும். தேவையில்லாத பாண்டிங் வர வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த Simmam, இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பஞ்சுவாலிட்டி, எல்லா விஷயத்துக்கும் கரெக்டா இருக்கும் எதிர்பார்ப்பாங்க. தான் இருக்கிற மாதிரியே நினைப்பாங்க, சுத்தி இருக்கும். அது நடக்காத விஷயம். எப்பவுமே நம்ம சரியா இருக்கோமா அதோட சரி. அப்ப இவங்க ரெண்டாம் இடமும் 11 பாத்தீங்கன்னா புதனுக்குரியது. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லவ் லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். ஆனா பாதி விஷயம் கிடைக்காத Simmam வந்து நிறைய பேர் லைஃப்ல இருக்கு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து எப்பவுமே இந்த புதனோட அம்சத்துக்குள்ள தன்னையும் மீறி ஒரு ஈர்ப்பு இருக்கும். இன்னைக்கு வந்து 7ஆம் வீட்லயே ராகு, ஜென்மத்துக்குள்ள கேது. அப்ப என்னன்னா இவங்களை சுத்தி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கொடுப்பாங்க. 2026 கண்டிப்பா அது குருவோட மாற்றம் 11க்கு வராரு. அஷ்டமாதிபதி வந்து பாத்தீங்கன்னா எங்க வராரு, உங்களுக்கு 12க்கு வராரு. விரய குருவா வரும்போதுதான் சுப விரயங்கள் இருக்கும். ஆனா தேவையில்லாத எண்ணங்களுக்கும் மன நீங்க ஆளாகக்கூடிய நேரில் வரும். ஏன்னா 7ல ராகு இல்லைங்களா, 12ல வந்து குரு வரும்போது தேவையில்லாத பிரச்சனை வரும். அதனால எதிர் வீட்டு மூலியமா எப்பவுமே கவனமா இருங்க. எதிர் வீடுங்கிறத விட வந்து பாத்தீங்கன்னா போன்ல, கான்டாக்ட்ல, நீங்க கொடுக்குற சேட்டிங்ல, ஷேரிங்ல எல்லாத்துலயுமே கொஞ்சம் வந்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து எடுத்தீங்கன்னா Mithunam. இந்த Mithunam வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து தானும் ஹாப்பியா இருக்கும், தன்னை சுத்தி இருக்கும் ஹாப்பியா வச்சுக்குவாங்க. டபுள் மைண்டட் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் இவங்க வந்து ஸ்மார்ட் ஒர்க் அதிகம் விரும்புவாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க அது செய்ய மாட்டாங்க. என்ன காரணம், இருந்த இடத்துலயே வேலை வாங்கிடுவாங்க. அதுக்காக யாரும் பார்த்தீங்கன்னா Mithunam தான். ஏன்னா கம்யூனிகேஷன்ஸ், இவங்க சும்மா இருந்தாலும் இவங்களை தேடி நிறைய விஷயங்கள் வரும் இல்லைங்களா. இங்க என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா 5ல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள வீடு. ஆனா 5 9 தான் ஒரு ராசி இயக்கும் எப்பவுமே. அப்போ 9ஆம் வீட்டுல ராகு இருக்காரு. நீங்க உங்களுடைய விஷயத்துக்குள்ளார கண்டிப்பா நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தாலும் கூட ஆப்போசிட்ல இருக்கவங்களும் உங்களை விடவே மாட்டாங்க. அதனால கெட்ட பேர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. ஏன்னா பாதகாதிபதியான கிரகம் வந்து உங்களுக்கு ராசிக்குள்ள இருக்கு. வக்ரத்துல வந்து நிவர்த்தியானாலும் கூட இன்னும் உள்ளதா இருக்காரு. மறுபடியும் பாருங்க, அதே பாதகாதிபதி 2ஆம் இடத்துக்கு வர போறாரு. அப்ப என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஆப்போசிட் இருக்கவங்ககிட்ட வந்து எப்பவுமே நீங்க எதிர்பார்ப்பை வச்சுக்காதீங்க, லிமிட்டா இருக்கணும். ஆனா உங்களுக்கு ரொம்ப பாண்டிங்கா இருக்கிறதும் உங்களை கேர் பண்றதும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு பீப்புள்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அதனால நீங்க பாண்டிங்கை வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலிக்குள்ள மட்டும் காட்டுங்க. வெளியே எதிர்பார்த்தீங்கன்னா அது அவமானங்களை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திரிகோணத்துல 9ல ராகு இருக்காரு. கவனமா இருங்க. உங்க ராசியை பார்த்த கேதுவும் கூட 2026 டிசம்பர்ல தான் வந்து ராகு கேதுவோட பயிற்சியே இருக்கு. அதனால இந்த 2026ல கவனமா இருக்கக்கூடிய ராசி வந்து பாத்தீங்கன்னா Mithunam தான்.
ஸோ ஓவராலாக இந்த 2026 வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு யாருக்கெல்லாம் லவ் செட் ஆகும், யாருக்கெல்லாம் லவ் ஃபெயிலியர் ஆகும், யாரெல்லாம் லவ்ல வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப துல்லியமாக சுவாரஸ்யமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த பதிவுகள் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போகுது. அதெல்லாமே பார்க்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.